Ex servicemen rules 1979 அப்படின்னு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்துல என்ன வரையறுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஸ்விக்கி சொமேட்டோ தொழிலாளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது. தமிழ்நாடு இந்த முன்னாள் ராணுவ வீரர்களுடைய ஆணையத்திலிருந்து கடிதம் மேல் கடிதமாக பறக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லா துறைகளுக்கும் கடிதம் பறக்கிறது. என்னன்னா, இந்த CAPF வீரர்களை இப்ப பிரச்சனை வந்து ஒரு சிலர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இது army வர்சஸ் CAPF இல்ல, அது இல்ல பிரச்சனை. அந்த அமைப்புகளில் மிகவும் முக்கியமானதாக தமிழ்நாடு CAPF வாராவை பார்க்கிறேன். அவ்வளவு முக்கியமான பணிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். கடந்த ஒரு ஆண்டில் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விழிப்புணர்வு அப்படின்றது அசாத்தியமானது. நீங்க ஏன் 20 வயசு 20 வருஷத்துல வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் ராணுவத்திலும் 60 வயது வரைக்கும் பணியாற்றலாம், ப்ரொவைடட் that CAPF வீரர்களுக்கு தர நிர்ணயம் என்று வைத்து அவர்களை எந்த இடத்திலும் இடம் கொடுக்காமல் வைத்திருப்பது அப்படின்றது அந்த வீரர்கள் இந்த நாட்டுக்கு செய்திருக்கின்ற தியாகத்துக்கு செய்கின்ற துரோகமாக மாறிவிடும். அந்த லெட்டர்ல இன்னொன்னு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ராணுவ வீரர்கள் அப்படின்ற இடத்திலிருந்து நாம் அவர்களுக்கான உரிமைகளை பிடுங்குவதற்காக இதை கேட்கவில்லை, நமக்கான உரிமைகளை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காக கேட்கிறோம். Ex servicemen rules 1979 முதல் முதல்ல போடும் பொழுது என்ன பேசப்பட்டதுன்னா, தேர்வு வைத்து எப்படி ஒருவரை வெளியே தள்ளுறோமோ அதே மாதிரி எந்த தேர்வு முறைக்குள்ளும் அடக்கப்படாமல் நாம் வெளியே தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறோமே, இதற்கான சட்டம் உருவாக்கப்படணும்னா அதற்கான ஒரே இடம் IAS office அல்ல, ஒரு IPS ஆபீசருடைய ஆபீஸ் அல்ல, அது சட்டமன்றத்தில் உருவாக்கப்பட வேண்டும், கொள்கை முடிவாக அது எடுக்கப்பட வேண்டும். Tamil Nadu ex central armed police forces welfare and rehabilitation association சார்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற ADSP திரு கோட்டீஸ்வரன் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய TN CAPF வாராவினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு CAPF வாரா அப்படின்ற இந்த அமைப்பினுடைய பெயர் முதல் முதலில் கேள்விப்பட்ட போது முதல்ல விசித்திரமாக இருந்தது. சதீஷ், இப்போ எனக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தி பேசிய சதீஷ் வந்து எங்களோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்து இதுக்கு முன்னாடி எல்லையில பாதுகாப்பு வீரராக இருந்தவர், இப்போ எங்களோட கேமராமேனா இருக்கிறார். அவர்கிட்ட முதல் முதல்ல இந்த பார்டர்னா என்ன, நம்ம வந்து இங்க உள்ளுக்குள்ள இருந்து எல்லையில ராணுவ வீரர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு ரொம்ப ஈஸியா பேசிடுவோம். நம்ம டிமானிட்டைசேஷன் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எல்லையில ராணுவ வீரர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமான்றது வந்து ஒரு உதாரணம் வந்துகிட்டே இருக்கும். உண்மையிலேயே எல்லைனா என்ன, பார்டர்னா என்ன அப்படின்றத வந்து அவரோட தான் பேசுவதற்கான நெருக்கமான வாய்ப்பு கிடைத்தது.
அப்போ அங்க இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் தெரிந்தது. இந்தியாவினுடைய பெரும்பான்மையான எல்லை பரப்பை பாதுகாத்துக் கொண்டிருப்பது ராணுவ வீரர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு சேர்ந்து capf என்று அழைக்கப்படுகின்ற சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் போர்சஸ் தான் இந்தியாவினுடைய 90% எல்லை பரப்பை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவின் 90% எல்லைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் இன்றைக்கு ஊருக்குள் வந்தால் அவர்கள் காவல்துறையினராகவும் கருதப்படுவதில்லை, முன்னாள் ராணுவ வீரர்களாகவும் கருதப்படுவதில்லை. இப்படி ஒரு குழப்பமான மனநிலைக்கு இந்த நாட்டில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் குழப்பமே இல்லாமல் எல்லையில் இவர்கள் தான் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்மிடம் வந்து 1000 பேர் பாடம் எடுக்கலாம், எல்லை என்றால் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆனா அந்த எல்லையில் உண்மையில் என்ன நடக்கிறது என்பது, ஒரு போர்ச்சூழல் வந்தால் கூட அந்த போர்ச்சூழலில் ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸா உள்ள போறது அப்படின்றது பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ், ITBP உள்ளிட்ட அந்த படையினர் தான் அப்படின்றது இந்தியாவினுடைய பொதுமக்கள் பலருக்கும் தெரியாத தகவல். இது பொதுமக்களுக்கு தெரியாத தகவலாக இருப்பதில் பிரச்சனை இல்லை. ஆனா அரசாங்கத்துக்கு இது தெரிந்ததாக இருக்க வேண்டும். அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த சிக்கலை உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒண்ணும் இல்ல, ரொம்ப எளிமையா ஒரு பையன் காலேஜுக்கு போய் படிக்கிறாரு. காலேஜில் படிச்சு முடிச்சுட்டு அவர் ஏதோ ஒரு வேலைக்கு போறாரு, அவர் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறாரு, ரிட்டையர் ஆகிறாரு, வீட்டுல இருக்கிறாரு அப்படின்ற அந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை முறை முற்று முழுதாக நிராகரிக்கப்பட்டு குடும்பத்தோடு வாழ முடியாத ஒரு நிலை, உயிர் பயத்தோடு வாழ வேண்டிய சூழல் என்று அனைத்தும் சேர்ந்து எல்லையில் சிரமத்திற்கு, எல்லையில் மட்டுமல்ல, நாம் உள்நாட்டு பாதுகாப்பு மட்டுமல்லாமல் எல்லை பாதுகாப்பு அத்தனையிலும் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்றது பலரும் மறந்து போகின்ற செய்தி. அப்போ குடும்பத்தை விட்டுட்டு எல்லையில போய் இவ்வளவு கஷ்டத்துல பனி, வெயில், மழை அத்தனையிலும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற அந்த வீரர்களுக்கு ரிட்டையர் ஆகி ஊருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேங்க்ல செக்யூரிட்டி ஸ்டாஃபா வேலைக்கு போகணும்னா கூட ex servicemen அவங்களால போட்டுக்கிட முடியாது. தமிழ்நாடு மட்டுமல்ல, india முழுமைக்கும் ex servicemen rules அப்படின்னு ஒண்ணு இருக்கு. Ex servicemen rules 1979 அப்படின்னு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. அந்த சட்டத்துல என்ன வரையறுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ex servicemen அப்படின்னா யாரு அப்படின்னா, ஆர்மியில் இருக்கக்கூடிய, அதாவது ஆர்ம்டு போர்சஸ் என்று கருதப்படுகின்ற army, மிலிட்ரி, நேவி மற்றும் ஏர்ஃபோர்ஸ், இதில் இருக்கக்கூடிய காம்பேட்டன்ட், நான் காம்பேட்டன்ட், அதாவது சண்டையிடக்கூடிய அல்லது சண்டைக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா கருதப்படுவாங்க.
யாரெல்லாம் எந்த காலத்திலும் எக்ஸ் சர்வீஸ்மேனா கருதப்படக்கூடாது அப்படின்னா ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. Armed police forces and paramilitary forces அப்படின்னு. இது முதலில் இழைக்கப்படுகின்ற ஒரு பெரிய அநீதியாக மாறுகிறது. ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவத்தில் சரிசமமான முக்கியத்துவம் இந்த CAPF வீரர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவ்வளவு காலமும் அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, ஒரு பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடிய வீரர்களாக உங்களுக்கு யூனியன் வச்சிருக்கிறதுக்கோ அல்லது உள்ளுக்குள் வேலையில் இருக்கும் போதே அல்லது சங்கம் வைத்திருப்பதற்கோ அனுமதி கிடையாது. அது இந்தியாவுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. Okay, fine. ஆனா ரிட்டையர் ஆகி வெளியே வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களிலும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான ஒரு நலவாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ex servicemen நலவாரியத்தின் மூலமாக அந்த மாநில அரசாங்கத்திலிருந்து வெளியாகக்கூடிய நோட்டிபிகேஷன்ஸ்ல ex servicemen கோட்டா, அதாவது அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படுகிறதா, அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உரிமைகள், சலுகைகள் அல்ல உரிமைகள் சரியாக செயல்படுத்தப்படுகிறதா அப்படின்றது எல்லாத்தையும் அவர்கள் கண்காணிக்கிறாங்க. அவ்வப்போது தேவையான கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு வைக்கிறாங்க. ஆனா இந்த CAPF வீரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கலாக நான் பார்ப்பது, உங்களுக்கென்று பேசுவதற்கு அரசாங்க அளவில் எந்த அமைப்பும் இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் முதலில் கேட்க வேண்டியது உங்களுக்கான ஒரு நல வாரியம், எல்லோருக்குமான நலவாரியம் அப்படின்றது இந்த அரசாங்கத்தில் இருக்க வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது, ஸ்விக்கி சொமேட்டோ தொழிலாளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சாலை ஓர வியாபாரிகளுக்கு நலவாரியம் இருக்கிறது, முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது, ஒவ்வொரு தொழிலை சேர்ந்தவர்களுக்கும் நலவாரியம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கான நலவாரியம் என்று ஒன்று இல்லவே இல்லை. கோவிட் பீரியட்ல நீங்க நல்லா கவனிச்சிருந்தா தெரியும் ஒவ்வொரு செய்திகளையும். கோவிட் பீரியட்ல நலவாரியம் நலவாரியமாக உதவிகள் வழங்கப்பட்டது. ஆட்டோ ஓட்டுநர்கள் நலவாரியத்தின் மூலமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் அரசாங்கத்திடம் பேசப்பட்டன. அதை முன்னிட்டு அரசாங்கம் அவர்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கினார்கள். அதே போல சாலை ஓர வியாபாரிகள் அவர்கள் தான் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் கோவிட் காலத்துல. அவர்களுக்கான நலத்திட்டங்கள், அவங்களுடைய பிரச்சனையை அந்த நலவாரியத்திடமிருந்து அரசாங்கம் தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன்ஸை கொடுக்குறாங்க. இந்தியாவிலேயே தொடர்ந்து அதிகமான மக்களை CAPF அனுப்பி கொண்டிருக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கின்ற பட்சத்தில், இந்த தமிழ்நாட்டில் ஓய்வு பெற்ற எல்லை பாதுகாப்பு படை வீரர்களா இருக்கட்டும், ஓய்வு பெற்ற மத்திய ஆயுத காவல் படை வீரர்களா கலெக்டிவா சொன்னால் இருக்கட்டும், அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான நலவாரியம் என்பது இல்லாமல் இருக்கிறது. இது முதல் சிக்கல். இந்த நலவாரியம் என்பது அமைக்கப்பட்டால் ஒழிய உங்களுக்கான சிக்கல்களை அரசாங்கத்திடம் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஆள் இல்லாத சூழல் உருவாகும். கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு நோட்டிபிகேஷன் வெளியானது. என்னன்னா, தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ், அதாவது சீருடை காவல் பணிகள்ல அதற்கு முன்பு வரைக்கும் CAPF வீரர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது இருந்தது. 5%, 5% இடஒதுக்கீடு அதில் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாடு இந்த முன்னாள் ராணுவ வீரர்களுடைய ஆணையத்திலிருந்து கடிதம் மேல் கடிதமாக பறக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லா துறைகளுக்கும் கடிதம் பறக்கிறது. என்னன்னா, இந்த CAPF வீரர்களை நீங்க முன்னாள் ராணுவ வீரர்கள்னு கருதக்கூடாது, அவங்க ex servicemen கிடையாது அப்படின்னு கடிதம் எழுதுறாங்க. அதை அடுத்து அரசாங்கம் அவர்களை ex servicemen கோட்டாவிலிருந்து நீக்குகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக அந்த ex servicemen கோட்டாவில் தமிழ்நாடு சீருடை காவல் பணியில் ஏற்கனவே இருந்த CAPF வீரர்களைப் போல நம்மால் சேர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, உங்களுக்கு பேசுவதற்கு அமைப்பு இல்லாத காரணத்தால் வேறு ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் உங்களுடைய வேலைக்கே ஆபத்தை உருவாக்குகின்ற இடத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறார்கள். இப்ப பிரச்சனை வந்து ஒரு சிலர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இது army versus CAPF, navy versus CAPF, air force versus CAPF. இல்ல, அது இல்ல பிரச்சனை. எப்படி ஆர்மிக்கும் ஏர்போர்ஸுக்கும் நேவிக்கும் உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அதற்கு எந்த விதத்திலும் குறையாத பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கும் இதே நல உரிமைகள் அனைத்தும் வந்து சேர வேண்டுமா இல்லையா அப்படின்னா நிச்சயமாக வேண்டும். ஆனால் அதற்காக இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பேசுவதற்காக சரியான பிரதிநிதித்துவம் ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து இப்போது பல்வேறு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுடைய அமைப்புகள் தமிழ்நாட்டில் உருவாக தொடங்கி இருக்கின்றன. அந்த அமைப்புகளில் மிகவும் முக்கியமானதாக தமிழ்நாடு CAPF வாராவை பார்க்கிறேன். அவ்வளவு முக்கியமான பணிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். கடந்த ஒரு ஆண்டில் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விழிப்புணர்வு அப்படின்றது அசாத்தியமானது. தொடர்ந்து ஊடகங்கள்ல பேட்டி கொடுப்பதாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் இது போன்ற கூட்டங்களின் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக இருக்கட்டும், இந்த எல்லா வேலைகளையும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய முக்கியமான பணி இருக்கிறது என்பதை உணர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக தமிழ்நாடு CAPF வாராவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடுதலாக இந்த CAPF வீரர்கள் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, இவர்களுக்கான உரிமைகள்னு சொல்லும் பொழுது முதல் பணி அவர்களுக்கான நலவாரியத்தை அமைப்பது. இரண்டாவது அந்த நலவாரியத்தின் மூலமாக நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்பது. அது என்னென்ன கோரிக்கைகள் என்பதை எடுத்து யோசித்து ஆய்வு செய்ய வேண்டும். கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்களில் அட்மிஷன் போடுறதுல இருந்து ஒன்றிய அல்லது மாநில அளவிலான அரசு மருத்துவமனைகளில் சலுகைகளை பெறுவது வரைக்கும். கூடுதலாக இன்னொரு விஷயம், சதீஷோடு பேசும்போது நேற்று இன்று இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க கௌரவிக்கப்பட்டாரே திரு உமா அவர்கள். அவர் வந்து டேம்ல இருந்த ஒரு 3 பேரு, 200 பேர் இருக்கிறாங்க அந்த டேம்ல, எல்லாரும் நிக்கிறாங்க. 3 பேர் தவறி விழுந்துட்டாங்க. பச்சாவோ பச்சாவோன்னு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு அவர் ஓடி போறாரு. அவ்வளவு தூரம் ஆழம் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாம டேம் அப்படின்றது மற்ற ஸ்விம்மிங் பூல் மாதிரி அவ்வளவு தெளிந்த நீரோட்டம் உள்ளதாக இருக்காது, கலங்களாக இருக்கும், முழுவதும் பாசி படர்ந்து போயிருக்கும், பிடிச்சு ஏறுறதுக்கு இடமே இருக்காது. அப்படி இருந்தும் உயிரை பணயம் வைத்து குதித்து காப்பாற்றியிருக்கிறார். அவரிடம் பேசும்போதுதான் தெரிந்தது, அவர் அந்த திறன் மட்டுமல்ல, அந்த CAPF இருக்கும் பொழுது பல்வேறு திறன்களை பெற்றிருக்கிறார். ஒரு நர்சிங் அசிஸ்டண்டா அவர் ட்ரெயின் ஆயிருக்கிறாரு, ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டா அவர் ட்ரெயின் ஆயிருக்கிறாரு, போலீஸ் டாக்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றதுன்றதுல ட்ரெயின் ஆயிருக்கிறாரு, இன்னொருத்தர் பிடி கோர்ஸ் முடிச்சிருக்கிறாரு. இப்படி நூற்றுக்கணக்கான கோர்சஸ் உள்ளுக்குள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. இந்த கோர்சஸை வெளியில் வந்து பயன்படுத்த வேண்டிய இடம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அப்போ அதற்கான கோரிக்கைகளையும் சரியாக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட வேண்டும். இந்த அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் சமீபத்தில் வந்து ஒரு கடிதம் விஜயகுமார் அவர்கள் கேள்வி எழுப்பி இருந்தார். ஏன் வந்து ex servicemen கோட்டாவில் வந்து CAPF வீரர்களுக்கான இடத்தை மறுக்கிறீர்கள் என்று கேட்டபோது தமிழ்நாடு முன்னாள் ராணுவ வீரர்களினுடைய நலவாரியத்திலிருந்து என்ன பதில் வந்தது அப்படின்னா, நீங்க எல்லாம் 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்க வேண்டிய இடம் உங்களுக்கு இருக்கு, 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்காம இந்த நலன்களை எல்லாம் அனுபவிப்பதற்காகவே வேலையை விட்டுட்டு வர்றீங்கன்ற மாதிரி அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய சாரம் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்க நினைச்சிருந்தா 60 வயசு வரைக்கும் உள்ள வேலை பார்த்திருக்கலாம், ஆனா நீங்க ஏன் 20 வயசு 20 வருஷத்துல வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் ராணுவத்திலும் 60 வயது வரைக்கும் பணியாற்றலாம், ப்ரொவைடட் that 17 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ப்ரொமோஷன் கேடர்ல உள்ள இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ ஒருத்தர் ப்ரொமோஷன் கேடர் வேணான்னு முடிவு பண்றாருன்னா அவர் தன்னைத்தானே ரிலீவ் பண்ணிக்கிறார். 17 வருஷத்துல எனக்கு சர்வீஸ் போதும்னு அவர் முடிவு பண்றாரு, அதனால அவர் ப்ரொமோஷன் வேணான்னு முடிவு பண்றாரு. அப்போ அதுவும் voluntarily retiring from the service தான். அவர் எய்தர் காம்பேட்டண்டா இருந்தாலும் நான் காம்பேட்டண்டா இருந்தாலும் அவருக்கு முன்னாள் ராணுவ வீரர் என்று india முழுக்க உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் 20 வருடம் பணியாற்றிவிட்டு வெளியே வந்தா உங்கள்கிட்ட என்ன கேட்கிறாங்கன்னா, நீ 60 வயசு வரைக்கும் இருந்திருக்க வேண்டியதானே. இந்த கேள்வி ராணுவ வீரர்கிட்ட கேளுங்கன்னு நான் சொல்லல. ஆனா ராணுவ வீரருக்கு சளைக்காத எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய CAPF வீரர்களுக்கு தர நிர்ணயம் என்று வைத்து அவர்களை எந்த இடத்திலும் இடம் கொடுக்காமல் வைத்திருப்பது அப்படின்றது அந்த வீரர்கள் இந்த நாட்டுக்கு செய்திருக்கின்ற தியாகத்துக்கு செய்கின்ற துரோகமாக மாறிவிடும். புல்வாமா தாக்குதலை பற்றி யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த புல்வாமா தாக்குதலில் பலியான அத்தனை பேரும் CAPF வீரர்கள். அந்த CAPF வீரர்களின் குடும்பங்கள் பலவற்றுக்கு இன்றைக்கும் கூட நல உதவிகள் சரியாக போய் சேராத நிலை இருக்கிறது. அவர்களுக்கான நஷ்ட ஈடாக, அவர்களுக்கான எக்ஸ்கிரேஷியாவாக கொடுக்கப்படுகின்ற பணம் என்பதில் கூட ராணுவ வீரர்களுக்கு ஒரு மாதிரியான தொகையும், முன்னாள் துணை ராணுவ படை வீரர்களும் இப்போது மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுமாக அறியப்படுகின்ற உங்களுக்கு ஒரு தரமாகவும் இருக்கிறது. அப்படின்னா இவர்களுடைய தியாகத்தின் மதிப்பு என்பது குறைத்து எடை போடப்படுகிறதா? தியாகத்தை யாராலும் எடை போட முடியாது. ஆனால் அந்த தியாகத்தை குறைத்து எடை போடுவது அப்படின்றது ரொம்ப அநீதிக்குரிய விஷயம். இந்த அநீதிக்கு எதிராக நீங்கள் ஒருமித்த குரலில் ஒலிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்ப கம்மிங் பேக் டு அந்த லெட்டர், அந்த லெட்டர்ல இன்னொன்னு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நீங்க எல்லாம் வெறுமன உள்நாட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறதாகவும் எந்த ஆபரேஷனல் டியூட்டிலையும் நீங்க ஈடுபடலைன்னு சொல்றாங்க. ஆபரேஷனல் டியூட்டி அப்படின்னா என்னன்னு எடுத்து பார்த்தா, india முழுவதும் இருக்கக்கூடிய எல்லைகளில் ஊடுருவல்களை தடுக்கின்ற அல்லது ஊடுருவல்காரர்களை கைது செய்கின்ற அல்லது எல்லை மீறிய பயங்கரவாதத்தில் ஈடுபடுகின்ற நபர்களை நேரடியாக எதிர்கொண்டு சுட்டு வீழ்த்துகின்ற பணிகளை bsf, CRPF உள்ளிட்ட அத்தனை வீரர்களும் அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாரோ ஒருவர் கடிதம் எழுதுகிறார், நீங்கள் ஆபரேஷனல் டியூட்டி எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு. ஆனா உங்கள் யாருக்கும் அந்த கடித போக்குவரத்து அப்படின்றது பகிர்ந்து கொள்வதற்கான சூழல் இல்லாமல் இருக்கிறது. ஏன் அப்படின்னா அதற்கான ஒரு மையமான பார்வை எல்லோரிடமும் இல்லாமல் போய்விட்டது. அனைவரும் ஒருமித்த குரலில் இருக்க முடியாத ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது உடைக்கப்பட வேண்டும். எல்லோரும் ஒருமித்த குரலில் இதை பேச வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த கோரிக்கையை நீங்கள் வைக்கின்ற காரணத்தால் இன்றைக்கே இது தீர்ந்துவிடும் என்பது அல்ல. நீங்கள் போடுகின்ற இந்த போராட்ட விதைகள் நாளை விருட்சமாகலாம். அது உங்களுக்கு அடுத்த சந்ததியினருக்கு நலத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதனால் எந்த காலத்திலும் இந்த போராட்டத்தை கைவிட்டு விடக் கூடாது. 1800களின் இறுதியில இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு போராடி இருந்தவனுக்கு தெரியாது 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கும், அதுவரை நாம் உயிரோடு இருப்போமா இல்லையா என்று. ஆனாலும் அந்த சுதந்திர போராட்டம் என்பது நடந்தது. இதே வேலூர்ல சிப்பாய்கள் கிளர்ச்சி செய்தார்கள். இந்த வேலூர் கோட்டையில் இருந்து கொண்டு அந்த கிளர்ச்சி செய்த வீரர்களுக்கு தெரியாது, நாம் எல்லோரும் சுட்டுக் கொல்லப்படுவோம், படுகொலைக்கு ஆளாக்கப்படுவோம், நாம் மீண்டும் குடும்பத்தோடு சேரவே முடியாது என்று. அவர்களுக்கு இருந்த வேட்கையெல்லாம் இந்த சுதந்திரத்துக்காக, நம்முடைய விடுதலைக்காக ஏதோ ஒன்றை செய்துவிட வேண்டும் என்கின்ற நோக்கம் மட்டும்தான். இப்போ நம்ம அந்த எல்லைக்கு கூட போக தேவையில்லை. நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற இடத்தை நோக்கி நாம் நகர வேண்டும். ஒவ்வொருத்தரும் போங்க. உங்களுடைய தொகுதியில ஒரு எம்எல்ஏ இருக்கிறார், அந்த எம்எல்ஏவை நேர்ல சந்திச்சு பேசுங்க. இதற்கான சட்டம் உருவாக்கப்படணும்னா அதற்கான ஒரே இடம் ஐஏஎஸ் ஆபீஸ் அல்ல, ஒரு ஐபிஎஸ் ஆபீசருடைய ஆபீஸ் அல்ல, அது சட்டமன்றத்தில் உருவாக்கப்பட வேண்டும். கொள்கை முடிவாக அது எடுக்கப்பட வேண்டும். அப்போ அதற்கு கோரிக்கை வைக்க வேண்டியது உங்கள் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். அந்த சட்டப்பேரவை உறுப்பினரை நேர்ல போய் சந்திங்க, அவருடைய எம்எல்ஏ அலுவலகத்தை போய் பாருங்க, அவருடைய வீட்டில் போய் பாருங்க, உங்களுடைய கோரிக்கைகளை அவர்கிட்ட பிரசன்ட் பண்ணுங்க. எனக்காக இந்த கோரிக்கையை, எங்களுக்கான இந்த கோரிக்கையை அரசாங்கத்திட்ட மேல்முறையீடு செய்யுங்க, சட்டப்பேரவையில பேசுங்கன்னு சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு முறை இது தொடர்ந்து பலரிடமும் கொடுக்கப்பட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த சட்டப்பேரவை உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்கள் இது சட்டப்பேரவையில பேசியிருக்கிறார். அப்போ ஏற்கனவே இது கவனத்தை பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த கவனம் சரியாக பெறப்பட்டதா அப்படின்றதுல நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. ஏன் அப்படின்னா நாம தான் அப்ப கோரிக்கை வச்சிருந்தோம். என்ன அப்படின்னா, நமக்கும் கூட மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து சில உரிமைகள் வேணும் அப்படின்னு அந்த உரிமைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டது. யாருக்கு அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு கொடுக்கப்பட்டது. Ex CAPF அந்த இடத்திலும் மறுதளிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சரியா ரெப்ரசன்ட் பண்றதுக்கு அதை சரியா போய் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அத்தனை பேரிடமும் இந்த கோரிக்கை மனுக்களை வையுங்கள். அவர்களின் மூலமாக இந்த பிரச்சனையை நீங்கள் சட்டப்பேரவையிலும் நாடாளுமன்றத்திலும் எழுப்ப வேண்டும். அத்தோடு இல்லாமல் நீங்கள் இதே போன்ற கூட்டங்களை மாவட்ட வாரியாக நடத்தி கோரிக்கைகளை ஒரு பொதுப்பட்டியலாக தயாரித்து எந்த சுயநலமும் இல்லாமல் அந்த பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான எல்லா வழிமுறைகளையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக செய்தால் மட்டும்தான் நமக்கான உரிமைகளை நம்மால் பெற முடியும். இதில் இந்த போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது கைது நடவடிக்கைகள் இருக்கலாம். காலையில இதே மாதிரி மகால்ல கூப்பிட்டு வச்சுட்டு திருப்பி சாயங்காலம் விட்டுற போறாங்க. நம்ம எல்லாம் எதுவும் குற்ற செயலில் ஈடுபட்டு அந்த கைதுகள் நடக்கிறது இல்லை. அந்த கைதுகள் வந்து அரசியல் கைது, போராட்டத்திற்கான கைது, காலை முதல் மாலை வரை தான். அந்த போராட்டத்திற்கு குறைந்தபட்சம் அத்தனை பேரும் தயாராக இல்லாவிட்டால் உரிமைகளுக்கான குரல் அப்படின்றது இல்லாமலே போய்விடும். இதில் ராணுவ வீரர்கள் அப்படின்ற இடத்திலிருந்து நாம் அவர்களுக்கான உரிமைகளை பிடுங்குவதற்காக இதை கேட்கவில்லை, நமக்கான உரிமைகளை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காக கேட்கிறோம். Ex servicemen rules 1979 முதல் முதல்ல போடும் பொழுது என்ன பேசப்பட்டதுன்னா, இவங்களையெல்லாம் வேலைக்கு சேர்த்துக்கிட்டா புதுசா வேலைக்கு வர்றவனுடைய உரிமை பாதிக்கப்படுமேன்னு கேட்கப்பட்டது. அப்ப அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இவர்களுக்கு கொடுக்காவிட்டால் வேறு யாருக்கு வேலையை கொடுக்க போகிறோம், இவர்களுக்கு 5% வேலை வாய்ப்பை கொடுப்பதனால் யாருடைய வேலை வாய்ப்பும் பறிக்கப்படவில்லை, இவர்களும் ஊருக்குள் போய் சாமானியனாகத்தான் மாறப்போகிறார்கள். ஆகையினால் சாமானியனாக மாறிவிட்டு அவர்கள் திரும்ப வேலைக்கு வர்றாங்க அப்படிங்கும் பொழுது அவர்கள் எந்த வேலை வாய்ப்பு இழப்பையும் ஏற்படுத்தவில்லை அப்படின்னு அந்த சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஏன் CAPF க்கு பொருந்தாது? முதல் முதல்ல ராணுவத்துக்கு கொடுக்கப்பட்ட போது அந்த விதி பொருந்துச்சு இல்ல, யாருடைய வேலை வாய்ப்பையும் இது பறிக்காதுன்றது. அப்போ முதல் முதல்ல CAPF க்கு அதை கொடுக்கறதுக்குன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணும் போது அதுவும் யாருடைய வேலை வாய்ப்பையும் பறிக்க போவது கிடையாது. ஆகையினால் உங்களை நீங்களே குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி கொள்ளாமல், உங்களை நீங்களே சந்தேகத்தோடு அணுகாமல், தைரியமாக உங்களுடைய கோரிக்கைகளை முழக்கங்களாக மாற்றி பொதுவெளியில் வைத்து போராடுவதற்கு முன்வர வேண்டும் அப்படின்றதுதான். கூடுதலா அந்த 60 வயசு விஷயத்த சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல வந்து நோட்டிபிகேஷன் வரும்போதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அல்லது எந்த சர்வீஸுக்கு நீங்க நோட்டிபிகேஷன் வரும்போது பாத்தீங்கன்னாலும் தெரியும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 47 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். நீங்க தானே சார் சொன்னீங்க 60 வயசு வரைக்கும் நீ வேலை பார்க்கலாம், எதுக்கு முன்னாடியே வர்றேன்னு. அப்புறம் நீங்களே கேட்கறீங்களே 47 வயசுல ரிட்டையர் ஆகி வந்த ஒருத்தர் வேணும்னு. அப்ப இது முரண்பாடு தானே, அப்ப இது நம்மை வேண்டுமென்றே தட்டி கழிக்கின்ற வேலை தானே. தேர்வு வைத்து எப்படி ஒருவரை வெளியே தள்ளுறோமோ அதே மாதிரி எந்த தேர்வு முறைக்குள்ளும் அடக்கப்படாமல் நாம் வெளியே தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறோமே. இதை நாம் ரொம்ப நுட்பமாகவும் ரொம்ப பெக்குலியராகவும் பின் பாயிண்ட் பண்ணி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கான சட்ட உதவிகளை செய்வதற்கான சட்ட வல்லுநர்களை சரியாக அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த சட்ட உதவிகளை சரியா ப்ரொசீட் பண்றதுக்கு ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் உங்களுக்கான தலைவர்களை அடையாளப்படுத்துங்கள். அதன் மூலமாக உங்களுடைய போராட்டங்களை கூர்மைப்படுத்துங்கள். முதல் வேலையாக வருகின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடர், அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் உங்களுடைய கோரிக்கைகளை பேசுவதற்கு, உரிமை குரலை எழுப்புவதற்கு அத்தனை சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையிலும் இதை கொண்டு போய் சேருங்கள். 4 பேர் சபாநாயகர்கிட்ட போய் ஒரே கோரிக்கை மனுவோடு நான் இதை பேச போறேன்னு கொடுத்தாங்கன்னா அது அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் போய் சேரும். அதனால் நிச்சயமாக நீங்கள் அதை செய்ய வேண்டும். உங்களுடைய உரிமைகளை பேசுகின்ற இடத்தை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். நீ ஒன்றும் இல்லை, ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கு வந்து ex servicemen அப்படின்றதுல வந்து இவ்வளவு பிரிவுகள் இருக்கு அப்படின்றது தெரியாது. மீண்டும் அதை சொல்லுகிறேன், மக்களுக்கு இது தெரிந்திருக்கோ புரிந்திருக்கோ வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லைக்கு போயிட்டு வந்துட்டான்னா அவன் எல்லச்சாமி ஊரை காப்பாற்ற போயிட்டு வந்துட்டான், குடும்பத்தையே பணைய வச்சு தான் உயிரை பணைய வச்சு போயிட்டு வந்துட்டான், அவ்வளவுதான். ஆனா அதே பார்வை அரசாங்கத்துக்கும் அதே பார்வை அதிகாரிகளுக்கும் வர வேண்டும். இடையில் இதற்கு யாராவது பிரச்சனைகளை உருவாக்குபவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களையும் சரியாக அடையாளம் கண்டு வென்றெடுக்க வேண்டிய வேலை உங்களுடையது. உங்களுடைய கோரிக்கைகளை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது, உங்களுடைய கோரிக்கைகளை அதிகாரிகளுக்கு புரிய வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.